பூப்பாறையில் ஜீப் இருசக்கர வாகனத்தில் மோதியதில் இருசக்கர வாகன பயணிக்கு பலத்த காயம். பூப்பாறை பகுதியைச் சேர்ந்த விஷ்ணுதான் விபத்தில் காயமடைந்தது. வேகமாக வந்த ஜீப் வேறொரு வாகனத்தை முந்தி செல்வதற்கிடையில்தான் விபத்து. நிறுத்தாமல் சென்ற ஜீப்பை சாந்தன்பாறை காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்துள்ளனர். கடந்த தினம் ஒன்பது மணிக்கு தான் விபத்து நடைபெற்றது. எஸ்டேட் பூப்பாறைக்கு அருகில் விபத்து நடைபெற்றது. அதிக வேகமாக வந்த ஜீப் வேறொரு வாகனத்தை முந்துவதற்கிடையில் தான் விபத்து நடைபெற்றது. எதிர் திசையிலிருந்து வந்த ஜீப் விஷ்ணுவை இடித்து தூக்கி எறிந்துள்ளது. தொடர்ந்து அங்கிருந்து நிறுத்தாமல் ஜீப் சென்றுள்ளது. சத்தம் கேட்டு ஓடி வந்த பொதுமக்களின் தலைமையில் தான் மீட்புப் பணிகள் நடத்தினர். ராஜகுமாரியில் தனியார் மருத்துவமனை கொண்டு சென்ற பின்பு கோலஞ்சேரி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு சென்றனர். தலையிலும் காலிலும் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளன. வலது கையும் ஒடிந்துள்ளது. இடித்த பின்பு நிறுத்தாமல் சென்ற வாகனத்தை சாந்தன்பாறை காவல்துறையினர் இரவு முதலே தேடுதல் ஆரம்பித்தனர். காலையில் ராஜாக்காட்டிலிருந்து வாகனம் காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்தனர். என்ஆர் செட்டி பள்ளிக்கு அருகில் வசிக்கக்கூடிய வள்ளிச்சேரியில் பினோஜின் K L thirty nine B ஐம்பத்தி மூன்று பதினான்கு என்ற வாகனம்தான் விஷ்ணுவை இடித்து காயப்படுத்தி சென்றுள்ளது. வாகனத்தை காவல்துறை கஸ்டடியில் எடுத்தனர். வாகனத்தின் கண்ணாடி கண்ணில் குத்தியதை தொடர்ந்து பினோஜ் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.